ஃபைண்ட் X9 இன்னைக்கு ஒரு சீல்டு கட் பீஸ் வந்திருக்கு. இது இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம ஷாப்லேயே டீலருக்கு ஒரு ப்ரைஸ், கஸ்டமருக்கு ஒரு ப்ரைஸ், எல்லாத்துமே எல்லா ஷாப்லையுமே அப்படி தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. நம்ம ஷாப்பில் டீலருக்கு கொடுக்க ப்ரைஸ் தான் இன்னைக்கு இந்த ஃபைண்ட் X9 customer நம்ம கொடுக்க போகிறோம். இதோட பில்லிங் ப்ரைஸ் 75,000 ரூபாய். ஆன்லைன் ப்ரைஸ் 75,000 ரூபாய். 12 GB RAM, 256 GB, just shield மட்டும் கட்டு, 1 இயர் பிராண்ட் வாரண்டி வந்துடும். இது இன்னைக்கு நம்ம ஃபாலோஸ்க்கு, அதாவது நம்ம ஃபாலோஸ்க்கு இது எவ்வளவு தெரியுமா கொடுக்க போறோம்? வெறும் 53,000 ரூபாய் கொடுக்க போறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, 75,000 பில்லு, 53,000 ரூபாய் கொடுக்க போறோம். சீரியஸ்லி சொல்றேன், வெறும் 53,000 ரூபாய் கொடுக்க போறோம். யாருமே யூஸ் பண்ணாத ஃபைண்ட் X9 1 year brand வாரண்டியோட, 1 year brand வாரண்டியோட வெறும் 53,000 ரூபாய் கொடுக்க போறோம். ஒரு வருஷம் வாரண்டி, 75,000 பில். ஆன்லைன்ல பிரைஸ் செக் பண்ணிக்கோங்க, 75,000 பில் வரும். நம்ம ஃபாலோஸ்க்கு வெறும் 53,000 ரூபாய் கொடுக்க போறோம். ஜஸ்ட் ஷீல்டு கட்டில் ஃபைண்ட் X9 ஒரு பீஸ் அவைலபிளா இருக்கு. நம்ம ஃபாலோஸ்க்கு இந்த மொபைல் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க கைஸ்.